ஒரு கொத்து ரொட்டி, அடுத்தது வந்து கோழி டெவல், ஒரு குடல் கறி உண்டு.
ஓகே. ஓகே.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு பிடி மக்களே பாருங்க. ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு அவ்வளோ சுவையாக இருக்குது. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. Laxmy Restaurant. வணக்கம் நண்பர்கள், எல்லாருமே பிடிக்கும். நான் உங்கள் சிவம். நான் இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் Laxmy Restaurant. Laxmy Restaurant வந்து எஸ்பெஷலி ஸ்ரீலங்கன் இந்தியன் ரெஸ்டாரண்ட். இது வந்து ஒரு ஸ்ரீலங்கன் இந்தியன் ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 56 அவென்யூ அனத்தோல் ஃப்ரான்ஸில் இருக்குது. இங்கு வில்த்ரி சூசனில் இருக்குது. 94400 என்ற கோட் நம்பர் கொண்ட இந்த இடம் மக்கள் அதிகம் வாழ்கின்ற இடம். இந்த அதிகம் வாழ்கின்ற இடத்தில் இந்த உணவகம் காணப்படுகிற லக்ஷ்மி ஸ்ரீலங்கன் அண்ட் இந்தியன் உணவகம். நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் கடைக்குள்ள போய் பார்க்க போகிறோம். இந்த கடையில் எவ்வளோ பிளஸ் இருக்குது, என்ன மாதிரி உணவுகள் இருக்குதுன்றதை நாங்கள் கடைக்குள்ள போய் பார்க்க போகிறோம். அதோட இந்த கடையில் வந்து என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது உங்களுக்கு, அதாவது வந்து என்னுடைய வலைத்தளத்தை பார்க்குற உங்களுக்கு இந்த கடையில் என்னென்ன சலுகைகள் தாரினம் என்கின்ற விவரத்தை நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ள போகிறோம். வாங்க மக்களை கடைக்குள்ள போவோம்.
நீங்கள் இப்போ இந்த கடையை வந்து வடிவாக பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 75 ஆசனங்கள் இருக்குது. நீங்கள் வடிவாக ஆறுதலாக உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இடம். எஸ்பெஷலி வந்து இங்கே என்னன்னு சொன்னால் 50 பேருக்கு மேலே நீங்கள் வந்து குறிப்பாக வந்து 50 பேருக்கு மேலே எந்த ஒரு நிகழ்வு செய்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த இடத்தை தாரத்துக்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இது வந்து 2 நேரமாக ஒதுக்கப்படுகிறது. நான் உங்களுக்கு வந்து குறிப்பாக சொல்லியிருந்தேன் வந்து இங்கே வந்து 2 பிரிவுகளாக பிரித்து உங்களுக்கு இந்த இடத்தை தருவது தயாராக இருக்கணும் என்று. நீங்கள் ஒருவேளை பகல் எடுக்கிறதா இருந்தால் காலையில் வந்து 11 மணியிலிருந்து பின்னேரம் 5 மணி அப்படி தருவினம். இதே இது நீங்கள் இந்த இடத்தை இரவு எடுக்க போறீங்கன்னு சொன்னால் குறிப்பாக பார்த்தீங்களா மக்களே, 2 ஓந்தரே, 3 புலா, 2 டெசர்ட் தாரத்துக்கு தயாராக இருக்கணும். அத்தோட நீங்களுக்கு உங்களுக்கு தேவையான குடி, அதாவது குளிர்பானங்களும் இதுக்கு உள்ளடங்குது. மேலதிகமாக உங்களுக்கு தேவையான மேலதிக குடிபானங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் அதற்கு வந்து நீங்கள் கூடுதலாக பேமெண்ட் செய்ய வேண்டும். நீங்க செய்யும் ஆர்டர்களை தவிர்த்து உங்களுக்கு மேலதிகமாக எது வேணுமா இருந்தால், அதாவது ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, நண்டு, இறால், கனவை, குடல், டெவல், புலுஸ், நீங்க என்ன வேணுமென்றாலும் மேலதிகமாக கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதற்கு பே பண்ண வேண்டி வரும். அதை உங்களுக்கு சரியாக மிக விரைவாக செய்தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாங்கோ, வந்து உணவு உண்ணுங்கோ. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான 25 யூரோவுக்கு தேவையான எல்லா மெனுவும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை தாண்டி மேலதிகமாக மதுபான வகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புவேன். நீங்கள் அதற்கு புதுசாக பே பண்ண வேண்டி வரும். அதற்கு நீங்கள் என்ன வகையான ஆல்கஹால் வேணுமென்றாலும் நீங்கள் முன்கூட்டியே சொன்னீங்கன்னு சொன்னால் அதை தர்றதுக்கும் இவர்கள் தயாராக இருக்கணும். நாங்கள் வந்து இப்போ ரெஸ்டாரண்ட்டை சுற்றி வடிவாக பார்த்துட்டோம். நீங்கள் எல்லாம் வடிவாக பார்த்துட்டு இருப்பீங்க இடத்தை. நாங்கள் இருந்து சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் அவங்க கடைக்குள்ள ஒரு சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வாங்க, welcome.
வணக்கம், வாங்க. நான் இப்போ இருந்து சாப்பிட போகிறேன். வணக்கம்.
வணக்கம்.
மெனு கார்டை பாருங்கள்.
இது உங்களுக்கு விருப்பம் வேண்டாம். அதாவது இந்த சைட் ஃபுல்லாக இந்தியன் ஸ்பெஷல், இந்த சைட் ஃபுல்லாக நம்மளோட ஸ்ரீலங்கன் சாப்பாடு.
ம் ஓகே ஓகே.
இப்போ ஸ்ரீலங்கன் சாப்பாடில் சகலதும் இருக்குது.
ம்
உங்களுக்கு விரும்பினதை நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.
ம்
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
பாருங்கள் மக்கள், உங்களுக்கு எவ்வகையான உணவுகள் வேணுமென்றாலும் இவர்கள் தர்றதுக்கு தயாராக இருக்கணும். உங்களுக்கு தேவையான உணவுகளை ஆர்டர் செய்யுங்க. நான் ஆர்டர் செய்து போட்டு சொல்கிறேன், சரியா? நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு கொத்து ரொட்டி, அடுத்தது வந்து கோழி டெவல், ஒரு குடல் கறி உண்டு, ஒரு மீன் கறி உண்டு, அடுத்தது ஸ்பெஷல் வந்து சீஸ் நான் ஒன்று தாங்க.
ஓகே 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 ஓகே. என்ன குடிக்கிறீங்க?
ஓகே, ஜூஸ் தாங்க, ஜூஸ் ஐட்டங்கள்.
ஓகே
நன்றியா.
ஓகே. இங்கே இருக்க உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணுமோ?
ஓகே. ம்
வைன் எடுக்கணும்னா எடுக்கலாம்.
ம்
எங்களோட லைன் லாகர் இருக்குது, பியர் இருக்குது, ஸ்டவுட் இருக்குது, ஸ்ட்ராங் இருக்குது.
ம் ஸ்டவுட்டா ஸ்ரீலங்கன் எல்லாம் பியர்களும் இருக்குது.
ஸ்ரீலங்கன் பியரும் இருக்குது, இந்தியன் பியரும் இருக்குது.
ஓகே, எங்களுக்கு மெயின் வந்து நார்மல் கோட் ரிங் தான், நார்மல் ரிங்.
ஓகே ஓகே.
ஓகே, நான் வந்து கூடுதலான ரெஸ்டாரங்களுக்கு தனியாக சாப்பிட போனேன். இப்போ வந்து நான் ஒரு இங்கே வர முதல் நண்பர் ஒரு ஆளுக்கு நான் கால் பண்ணியிருந்தேன். அவர் தானும் சேர்ந்து சாப்பிட வர்றேன்னு சொல்லி இப்போ வந்தவர். ஆனால் வணக்கம், இந்த இடத்துல இருக்கிறீங்க?
அண்ணா வணக்கம். ஓ, இது பக்கத்தில் அல்போவியில் இருக்கிறேன்.
இங்கே எதுவும் வேலை செய்கிறீங்க இந்த ஏரியாவில்?
ஓ, இந்த ஏரியாவில் பக்கத்தில் அல்போவியில் இருக்கிறேன். இப்போ இந்த
அந்த இடத்துல பார்த்தீங்களா? அதாவது இந்த டிக்டாக்கை பார்த்துட்டு தான் இந்த கடைக்கு வந்தவர் இல்லையே?
ஓ இது
இன்றைக்கு நானும் அவர் தான் சாப்பிட போகிறோம். அதை விட இந்த கேமராமேன் வழியில் நிற்கிற மொத்தம் 3 பேர் சாப்பிட போகிறோம். சரியா? என்னென்ன சாப்பாடு வருதுன்னு பாருங்கள். ஆர்டர் பண்ணினதை கேட்டீங்க தானே? ஆனால் உங்களுக்கு என்ன சாப்பாடு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க?
நான் புட்டும் மீன் கறியும் இன்றைக்கு.
புட்டு மீன் கறியும். என்ன குழல் புட்டும்?
ஓ, புட்டும் டோராத் மீன் நாங்கள் இன்றைக்கு ஸ்பெஷல். ஓ, குழல் புட்டும் குழல் புட்டு இல்லை, ஏதோ குழல் நோவல் புட்டும் டோராத் மீனும் நாங்கள் இன்றைக்கு.
அப்போ நார்மல் புட்டு. ஆ ஆ ஒரு புடி பிடிக்க போகிறீங்க.
ஓ, இன்றைக்கு
சரி வாங்க, ஒரு புடி பிடிப்போம். வணக்க நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புடி
வாங்க சாப்பிடுவோம்.
வாங்க சாப்பிடுவோம். நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடும் வந்துடுது. கொத்துரட்டி,
அது முட்டை டோராத்
கொத்துரட்டி, மீன் குழம்பு, டோராத் ரோயல் மீன் குழம்பு.
குடல் கறி.
ஓ, என் ஃபேவரேட் குடல் கறி. நாங்கள் ஆர்டர் கொடுத்தாச்சு பாருங்க. அதாவது வந்து டெவல் வந்து இந்த நேரம் சூடாகி கொண்டே இருக்குது. அந்த கல்லில், சூடான கல்லில் போட்டிருக்கீங்கன்னா.
குடல் கறி, நான்போமாஸ், புட்டு, மீன் குழம்பு, கொத்துரட்டி, கோழி டெவல். இன்றைக்கு ஒரு புளி பிடிக்கிறோம். Laxmy Restaurant
Vitry Susan.
Vitry Susan 94400. வாங்க மக்களே, சாப்பிடுங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே மக்களே, நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடெல்லாம் வந்துட்டுது. என் நண்பரும் பக்கத்தில் இருக்கிறார். சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் முதல் சாப்பிட போகிற சாப்பாடு கொத்தில் தொடங்குவோம்.
உங்களுக்கு ஊற்றுறதுங்க.
சரியா அண்ணா? புட்டில் தொடங்குங்க.
ஓ, நான் புட்டு
கொத்து அண்ணா புட்டு.
புட்டு மீன் கறி.
புட்டு மீன் கறி. நம்ம கொத்தோடு சேர்த்து குடல் கறியும் எடுக்க போகிறேன். இங்கே இறால் டெவல் இருக்குது. இறால் டெவலில் ஒரு ஸ்டார்ட் ஒன்று போட்டுக்கொண்டு,
அண்ணா ஒரு கொஞ்சம் மிரக்கறி தானே வேணுமோ?
சாரி, இறால் டெவலில் கோழி டெவல் தான், கோழி டெவல்.
மிரக்கறி தாரீங்களோ?
அண்ணா என்ன சொல்கிறது சாப்பாடு? ஆ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
வேறு லெவல்.
ஓ,
இப்போ நாங்கள் லெவல் சாப்பிட்டோம். அதில் வந்து அந்த சொப்ட் கோழி வந்து நல்லா சொப்டாக அவிஞ்சிருக்குது. தேவையான வெங்காயம், கறிமிளகாய் எல்லாம் போட்டிருக்கணும். சோசம் வந்து நல்ல அளவாக சோசம் போயிருக்குது.
டெவல் வந்து கொத்தினும் சாப்பிடல. டெவல் வந்து நீங்கள் அந்த சூடு ஆறாமல் இருக்கிறது அந்த கீழே அந்த கல் எரிகள் பாவிச்சிருக்கணும். எப்பவும் வந்து அதே சூடு நிற்கும்.
மரக்கறி கேட்டிங்கன்னா மரக்கறிகள், பருப்பு, கத்திரிக்காய்.
இந்த சூடு வந்து குறைஞ்ச அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த சூடு நிற்கும். இப்போ நாங்கள் அடுத்த குடல் அடுத்தது வந்து கொத்து சாப்பிட போகிறோம். கொத்து இன்னும் கொஞ்சம் குழம்பு இருந்தால் நல்ல கொஞ்சம் குழம்பு வேணும்.
என்ன
ம்
குழம்பு பக்கத்தில் கொடுக்குற இல்லையாகும்.
ம் மாட்டிறைச்சி கொத்து உரைப்பு எல்லாம் வந்து நார்மல். உங்களுக்கு என்ன மாதிரி உரைப்பு வேணுமோ நீங்கள் கேட்கலாம். என்ன நான் வந்து உரைப்பு குறைவு சாப்பிட்றேன். நான் பொம்மாசம் மறந்துட்டேன். குடல் கறியோடு நான் பொம்மா சாப்பிட போகிறேன். என்னென்னா அங்கே என்னுடைய பழைய ஃபேவரட் வந்து வைன் ரோஸும் குடல் கறியும் உண்டைக்கு ஒரு பொடி. இப்போவும் ஆக்கள் ஞாபகம் வச்சிருப்பினும். நல்ல சொப் நல்ல நல்ல சொப்ட நல்ல நல்ல. நாங்கள் வந்து நான் பொம்மாஸ் புலுஸ் கோழி டெவலோட சாப்பிட போகிறோம். இந்த பாருங்க, அண்ணன் பாதி சாப்பிட முடிச்சிட்டார். நான் சாப்பிட்டுட்டு என் கமரா நண்பர் பக்கத்தில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை சேர்த்து சாப்பிட்டுட்டு ஃபைனலாக உங்களுக்கு முடிவு சொல்கிறோம்.
ஓகே, சாப்பிடு.
வெயிட் பண்ணும், 5 minutes wait. சரி மக்களே பாருங்கள், ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு அவ்வளோ சுவையாக இருக்குது. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Laxmy Restaurant.
கோழி டெவல் எடுத்த நாங்கள் இந்த கல்லில் இருக்கிற அந்த சூடு வந்து நாங்கள் கடைசி வரைக்கும் சாப்பிடும் வரைக்கும் அதே சூட்டோடு இருந்தது. அது வந்து கட்டாயம், ஒரு கட்டாயம் நான் அதை சொல்லுவேன். இப்படி யூஸ் பண்ணினா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் வேறு லெவல். என்ன அந்த ரச்சியின் அவிஞ்ச விதங்கள், மிலன்ஸ் பண்ணின விதம் எல்லாம் நல்லா. குடல் கறி முடிஞ்சுது. எங்கு கப்பு இங்கே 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 அதுக்கு இது இங்கே இது இது ஏதோ உண்டு.
அதுதான் அதுதான் அதுதான்.
இதா இது மீன் குழம்பு.
அந்த குடக்கறிக்கெல்லாம்
அண்ணா
அது இல்லை, இதுதான் மீன் குழம்பு, அது
போட்டு
ஆ
குடல்.
குடக்கறிக்கெல்லாம் போட்டாச்சு.
குடல் கறிக்காய் போட்டாச்சு. அண்ணன் வந்து புட்டு மீன் குழம்பும் படுத்திருந்தவர். நாங்கள் கொத்து ரொட்டியும் சாப்பிட்றோம். கொத்து ரொட்டியும் முடிஞ்சுது, குடல் கறியும் முடிஞ்சுது. நாங்கள் எங்களுக்கும் ஒரு மீன் குழம்பு ஒன்று கிடைச்சது. அதை நாங்கள் வந்து நான் பூமாசோட சேர்த்து போட்டு சாப்பிட்டுட்டோம். எல்லாம் ஓகே. அண்ணன் உங்களுக்கு எப்படி இந்த புட்டு?
ஃபுட்டு எல்லாம் இதாக இருந்தது. மீன் கறி ஃப்ரெஷ்ஷாக.
உங்களோட ஃபேவரட் என்ன?
நான் இங்கே இரவில் வந்தால் இது புட்டு மீன் கறி, புட்டு எல்லாம் குடல் கறி, எதுவுமே ஏதோ இந்தியா இந்திய ஸ்பெஷலோ அதை போட்டு சாப்பிட்றது.
புட்டு மீன் கறி. ம் போட்டு சாப்பிடுவீங்க.
ஓ, நல்லா இருந்தது சாப்பாடு.
ஆ இன்றைக்கு ஒரு நாங்கள் வந்து வயிறார மனசார வடிவாக சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, கடையில் இந்த கடைக்கு வந்து மெயினாக நிற்கிற அன்னையோட போய் கதைக்க போகிறோம். என்னென்ன மேலதிகமாக உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம்ன்ற அன்னையிட கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்களோட சாப்பாடு அவ்வளவு நல்லா இருந்தது. இந்த மைக்கை உங்களை கொள்ளுகிறேன்.
நன்றி.
என்னென்னு சொன்னால், இந்த ஏரியாவில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு நீங்கள் இந்த சேவையை வந்து எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ திறந்து 4-5 மாதம் ஆகுது.
ஓகே
விக்ட்ரி கேரில் இருந்து நடதூரம் 5 நிமிஷத்தில் இருக்கிறோம்.
ஓகே.
இதில் 100 ப்ளஸ் 75 ப்ளஸ் இப்போ இருக்குது.
ம்
இப்போ ஃபெத்துகள் அதுகள் செய்கிறேன்னா 100 பேருக்கு தாராளமாக இந்த ரெஸ்டாரண்ட் போதும்.
ம் ஓகே. பெற்று செய்கிறது கொடுக்குறீங்க.
ஓ, நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே ரெண்டு விதமான சாப்பாடு இருக்குது.
ஓ ம்
இந்தியன் சாப்பாடும் இருக்குது, நார்த் இந்தியன் சாப்பாடும் இருக்குது,
நார்த் இந்தியன் சாப்பாடும்
சவுத் இந்தியன் சாப்பாடும் இருக்குது.
ம்
மற்றது ஸ்பெஷலாக நம்மளோட ஸ்ரீலங்கன் சாப்பாடு தான் இங்கே.
ஸ்ரீலங்கன் சாப்பாடு ஸ்பெஷல்.
ஓ, அப்போ ரெண்டு சாப்பாடும் இருக்குது, இந்தியன் சாப்பாடும் இருக்குது, ஸ்ரீலங்கன் சாப்பாடும் இருக்குது.
ம்
உங்களுக்கு இப்போ ஃபெத்துகள் அதுகள் இப்படி தேவைண்டா எங்களுக்கு ஒரு மெனு இருக்குது.
ம் ஓகே.
ஓன்றை பிளா டெசர்ட் இப்படி ஒரு டெசர்ட் இருக்குது.
ஒன்றரை புலாவ். ஓ
நாங்கள் 2 ஓன்றை சுவாவும் 3 பிளா இதுவும் 2 டெசரும் கொடுப்போம்.
ம் மூன்று புலாவ்.
அதோட சாஃப்ட் கொடுப்போம்.
ம் சாப்பிட்றீங்க. ம்
அதை விட்டு நீங்கள் மேல் மிச்சமாக டெவல், மற்ற இறால் டெவல், நண்டு டெவல், கனவா டெவல் எது மேல் மிச்சமாக எடுத்தால் அதுக்கு நீங்கள் செப்பரேட்டாக பே பண்ணணும்.
ம் பே பண்ணணும். சரி. அல்கஹால் ஐட்டங்கள்
அல்கோஹாலுக்கும் நீங்கள் செப்பரேட்டாக பே பண்ணணும்.
செப்பரேட்டாக பே பண்ணணும். ம்
அதே நீங்கள் வந்தால் உங்களுக்கு என்ன விதமான அல்கோஹால் வேணும், எப்படி வேணுமெண்டு நீங்கள் கதைக்கலாம், கதைச்சி பேசி செய்யலாம்.
ம் பேச்சு கொள்ளலாம். ஓகே. ம் வேறு அடிஷனல் வந்து என்ன உங்களோட ஸ்பெஷல், அதாவது வீக்கெண்ட் ஸ்பெஷல், அதாவது வந்து மதியத்தில் ஒரு வேளை ஒன்றரை பண்ணினா உங்களுக்கு எதுவும் ஸ்பெஷல் இருக்கா இங்கே?
மதியத்தில் நாங்கள் திங்கள்லேருந்து வெள்ளி மட்டும் ஒவ்வொரு நாளும் 2 ஸ்பெஷல் சாப்பாடு இந்த நார்த் இந்தியன், அதாவது பிளாத்து 2 கட்டாயம் இருக்கும்.
ம் பிளத்தி ஒரு ரெண்டு. ம்
மற்றது ஸ்ரீலங்கன் சாப்பாடு 5 நாளும் ஒரு ஒரு சாப்பாடு இருக்கும்.
ம் ம் 5 நாளுமே பிளத்தியூர்.
என்ன 5 நாளும் இருக்கும். பிளாத்து சோறு இருக்கும். மற்றது சனி ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கும் தானே.
ம்
சனி ஞாயிற்றுக்கிழமையில் இப்போ உங்களுக்கு விரும்பினது, அதாவது நீங்கள் முதல் ஆர்டர் கொடுத்தா அது நாங்கள் செய்து வைப்போம்.
ம் ம்
இல்லை நீங்கள் காட்டில் இருக்கிறது, அதாவது பிளாத்து சோறு இல்லை, காட்டில் இருக்கிறத வழியாக சாப்பிடலாம்.
பிளத்தி கொடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு நபர் வீட்டில் இருந்து வர முடியாது, கோல் அடிச்சு சொல்கிறாரு, ஆனால் எங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ காசுக்குள்ளே அவங்க புக் பண்ணணும், நீங்கள் எவ்வளோ தூரம் வரைக்கும் கொண்டு போய் கொடுப்பீங்க?
ஓ நாங்கள் இப்போ இந்த அதாவது கத்ரவான் கத்சோனுக்குள்ளே வித்திரிக்குள்ளே 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நாங்கள் 30 ரூபாய்க்கு மேலே அவங்க இருந்தால் ஃப்ரீ டெலிவரி செய்வோம்.
ம் ம் இந்த ஏரியாவில இருந்து உங்களுக்கு இப்போ கிட்டம் கிட்டம்.
இதுக்கு பக்கத்தில் வித்ரி, மேசான் ஃபோர், அங்கே பில்ஜூப், அல்ஃபோவில் இதெல்லாம் பக்கத்தில் இருக்குது.
ம் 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 பக்கத்தில். மேலதிகம் இது வேறு ஏதாவது ஆஃபர் ஸ்பெஷல்
அதாவது நாங்கள், அதாவது நீங்கள் வந்து டேக்கவே எடுத்தால், அதாவது 9 எடுத்தீங்கன்னா 10% ஒரு பிளாக்கு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் நான்.
குறைச்சி கொடுக்குறீங்க.
ஓ
ஓகே. அதை விட எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது வந்து நீங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு என்ன கொடுக்க போகிறீங்க?
ஓ
டிக்டாக் டாப்
நீங்கள் உங்கள் ஊடாக வந்தால் நாங்கள் அதே 10% நாங்கள் சூப்ளாஸுக்கு கொடுப்போம்.
ம் சூப்பர் ப்ளஸ் கொடு ப்ளஸுக்கு.
ஓ ஓ சூப்ளாஸுக்கு.
ஓகே. குறிப்பாக பாருங்கள் மக்களை, நீங்கள் TOP Paris Tamil யூடியூப்பாக இருக்கட்டும் சரி, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் சரி, டிக்டாக்காக இருக்கட்டும் சரி, எந்த வலைத்தளத்தில் இருந்தாலும் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க சரி, பார்த்துட்டு வந்து சொல்கிறீங்களே ஒரு 10% உங்களுக்கு சொல்கிறதால தப்பில்லை, 10% உங்களுக்கு இருந்து சாப்பிட்றது கழிவு சாருங்க இல்லையா?
மற்றது
பார்த்தீங்களா?
இது ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்.
இது ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்.
ஓ ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் வடிவாக குடும்பங்களாக வந்து வடிவாக ஆறுதலாக நிம்மதியாக சாப்பிட்டு போயிடலாம்.
ம் ஏன்னா இந்த இடம் பார்க்குறதுக்கு வந்து உண்மைக்கு சொல்லப்போனால் அவ்வளோ அழகான ஒரு இடம், நல்ல பியூட்டிஃபுல்லாக செய்து வச்சுருக்கீங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க யூடியூப்பில், உண்மைக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வேறு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்க?
ஏதாவது உங்களுக்கு மேல் மிச்சம் உங்களுக்கு தேவைன்னா எங்களோட டெலிஃபோன் நம்பரை கண்டெக்ட் பண்ணி.
மேல்மிச்சம் டெலிஃபோன் நம்பர், உங்களோட அட்ரஸ், டெலிஃபோன் நம்பர், இடம் எல்லாருக்கும் சொல்லுங்க.
56 Avenue Anatole France, 56 Avenue Anatole France, 94000 94400 Vitry-sur-Seine.
Anatole France.
இதான் எங்களோட கடை அட்ரஸ்.
நோட் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ முடிவிலே நான் உங்களுக்கு போட்டு வரேன்.
ஓகே.
வந்து சொல்லுங்க. உண்மைக்கு சாப்பாடு உண்மைக்கு அவ்வளோ சூப்பராக இருந்து.
எங்களோட டெலிஃபோன் நம்பர் 06 52 60 86 67. மற்ற ஃபிக்ஸ் நம்பர் 09 56 03 14 03.
Website, Gmail.
Email வந்து laxmyvitry@gmail.com.
இதான் எங்கட இது.
ஓகே நண்பர்களே, உண்மைக்கு அண்ணே நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஏரியாவில் உள்ள தமிழர்கள் ஒவ்வொருத்தரும், இலங்கை இந்திய உறவுகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய தாய் தமிழ் உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
நான் சாப்பிட்றத மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது, நீங்களும் வந்து இந்த கடையில் சாப்பிட்டு இவைகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். உங்களோட நான் சிவம். மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய். நன்றி நன்றி.
வணக்கம்.